codisiyaல இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கேன். நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. Everything is fine. எல்லா ஹை எண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸு, ஹவுசஸ் எல்லாம் இருக்குது. மினிமம் பட்ஜெட்லேயும் இருக்குது. ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி லேக்ஸ்லேயும் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ப்ரைஸ் is also நெகோஷியபிள்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து ஜெனைன் பையர்ஸ் வந்தாங்கன்னா கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி விலையும் கம்மி பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு இப்போ இந்த எக்ஸிபிஷனுக்காக ஸ்பெஷல் ஆஃபரும் சொல்லியிருக்காங்க. சில ஸ்டால்ல எல்லாம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கம்மி பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரியலாக ஜெனைனாக பை பண்ணுறவங்க வந்தாங்கன்னா அது வந்து கரெக்டாக பேசி அவங்க they can find out a suitable house. நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக வில்லா அப்பார்ட்மெண்ட் ஏதாவது மெயின் ஏரியாவில் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன். பொதுவாக நானாக தேடி போனால் மந்த்து அந்த மாதிரி தேட வேண்டி இருக்கும். இங்கே வந்ததுனால எனக்கு ஒரே இடத்துல எல்லா ப்ராஜெக்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கிடைக்குது. ஸோ இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என் டைம் சேவ் ஆகுது.
இங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் என்னென்ன ரேஞ்சில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இந்த ஊர் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கோயம்புத்தூர் செலக்ட் பண்ணுறேங்க.
கோயம்புத்தூர். ஸோ இங்கே ஓரளவுக்கு ஸ்டால்ஸ் எல்லாம் ரீசனபிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் மெயினாக பார்க்குறோம். ஸோ டூ பிஹெச்கே அந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா, எப்படி சொல்கிறாங்க, எல்லா பட்ஜெட்ஸ்லேயும் வச்சுருக்காங்க.
இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. ஹவுசிங் லோன்ஸ் பற்றி எல்லாம் ஸ்டேட் பேங்க் போட்டிருக்காங்க. எல்லா டை ஸ்டேட் பேங்க் டைஅப் பண்ணி எல்லா விலாஸிந்த எல்லாமே இருக்குது. அனன்யா நிறைய போட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்தோம், பிடிச்சிருக்கு. ஆனால் க்ரோர்ஸ் கணக்கில் இருக்குது எல்லாமே. அஞ்சு பெட்ரூம், ஆறு பெட்ரூம் இந்த மாதிரி எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறது கூட கைட் நல்லா கைட் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் காலி பிளேசஸ்ஸு கூட சீப்பெஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அத்திப்பாளி கிட்ட எல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. அப்போ எல்லாமே சொல்லியிருக்காங்க. எல்லாம் யோசித்து நாங்கள் முடிவு எடுத்துகிட்டு வாங்கணுன்னு இஷ்டப்படுறோம்.
இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு ஐடியா கிடைக்குது, என்ன ஆக்சுவலி கரண்ட் ஆன்கோயிங் என்னென்ன போயிட்டுருக்கு. ஸோ நமக்கும் ஒரு ஐடியா கிடைக்குது, எங்கே எவ்வளோ பட்ஜெட்டில் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கும் இருக்குது. ஸோ அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். அது ஆக்சுவலி மெட் ஆச்சுங்க.
இங்கே வந்து பார்த்தா கொஞ்சம் நமக்கு ஒரு வியூ கிடச்சிது. எப்படின்னா லோன் ஃபெசிலிட்டிஸு எப்படி பண்ணலாம், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பற்றி, அப்புறம் இந்த இன்னும் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஐட்டம்ஸ், பொருட்கள் எல்லாம் என்னென்ன யூஸ் பண்ணலாம், இந்த மாடர்ன் ஐட்டம்ஸ் எல்லாமே நமக்கு ஒரு, ஏன்னா வெளியில் போனால் நம்ம இவ்வளோ பார்க்க முடியாது. So it's a great useful thing for us to see all this.
எல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நமக்கு என்ன ப்ராப்பர்ட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்காங்க. It's good. நாங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறதுக்காக வந்தோம். IT park பக்கத்தில் வாங்கணுங்கிறதுனால அந்த இதில் என்ன இருக்குன்றது பார்த்தோம். அதில் வந்து சில கம்பெனி நாங்கள் அந்த இப்போ ஏரியாவில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஏரியாவில் இருக்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம ரேட் என்ன அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவங்க கொடுக்குறாங்கங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம தேவையை ஓரளவுக்கு அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வீடு தேடக்கூடிய எங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பார்த்து அதான் கோயம்புத்தூர் எப்படி டெவலப் ஆகுது, எந்தெந்த ஏரியாவில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஐடியா கிடச்சிது. இதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், நமக்கு பிடிச்ச ஏரியா எது, நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். பரவாயில்ல, நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நான் அது டபுள் பிஹெச்கே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி லேக்ஸில் பார்த்து தான் வந்தேன். அந்த மாதிரி நிறையா இருக்குது. அதாவது starting from three crores to twenty five lakhs வரைக்கும் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு வில்லா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த fairpro expo க்கு வந்தோம். யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு எப்படி இருக்கோ அதை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கலாம். ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன்லாம் போட்டாக்கா மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரே பிளேஸில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது, எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனும் கிடைக்கிது. நல்லா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எல்லா கம்பெனியுமே ஸ்ரீவத்சா ரியாலிட்டி, நிவாசன், காசா கிராண்ட் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதனால் வந்து நல்ல வீடு வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மக்கள் இதை பயன்படுத்திக்கணும்னு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.